தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்தி நாற்பது. இழத்தொரூஉம் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழத்தொரூஉம் காதற்று உயிர்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், துன்பம் மிக மிக உயிர்க்கு உடல் மேலுள்ள ஆசை அதிகமாவது போல் பொருள் இழக்க இழக்க மேலும் மேலும் ஆட வேண்டும், இழந்த பொருளை மீட்கும் நினைவால் என்ற ஆசையை சூதாட்டம் உண்டாக்கும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நம் உடல் மீது உயிர்க்கு உள்ள ஆசை போல் நம் உயிரிழக்கும் தருணத்தில் உடல் எப்படி போராடுகிறதோ அதேபோல் சூதில் விளையாடி இழந்த பொருளை மீண்டும் சூதில் விளையாடி வென்றுவிடலாம் என்று போராடும் ஆசையால் வாழ்க்கையை அழித்து கொள்ள நேரிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.